சார், சீமானுடைய மரங்களின் மாநாடு நடக்கும்பொழுது முதல்ல எடுத்த வார்த்தையை வந்து அணில்கள்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாரு. மாநாடு எப்படி இருந்தது? seeman சொன்ன அந்த மொதல் வார்த்தை எப்படி இருந்தது? விஜய் எதிர்க்க தீவிரம் காட்டுறாரா seeman?
விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபம். அவ அணிலன்னு அடிக்கணும், இன்னும் இறங்கி அடிக்கணும். நாம் தமிழர் எல்லாருமே விஜய் அடிக்கணும். இந்த இடத்துல seeman தமிழ் தேசியத்துக்காக ஜெயிலுக்கு போனவர், தொடர்ந்து தமிழ் தேசியம் தனிச்சுன்னு அஞ்சாவது முறை நிற்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடு உயர்த்தி கேட்கிறாரு. தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுன்னு சொல்றாரு. இப்படி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட விஷயங்களை நாம் தமிழர் தம்பிகள் மக்கள்கிட்ட அடுக்கிட்டாலே seeman நமக்கானவன், நம்ம உணர்வுக்கானவங்கிற எண்ண ஓட்டத்துல சீமானுக்கு அவங்க வாக்களிப்பாங்க. என்னதான் எத்தனை பேர் ஊடகத்துல வந்து கூத்து கட்டி அடிச்சு என்ன பண்ணாலும் நாம் தமிழர் சாதாரண கேடர்ல இருந்து நிர்வாகிகள்ல இருந்து வேட்பாளர்கள்ல இருந்து சீமான்ல இருந்து அத்தனை பேரும் விஜய் seeman கம்பேரிசனை கொண்டு போறது தான் சீமானுக்கு மக்கள் மத்தியில் பெரிய பூஸ்டர் கொடுக்கும். விஜய் யாருக்குமானவனும் இல்லை, தனக்கு ஒரு சினிமா பாப்புலாரிட்டி இருக்கு, அதை வியாபாரமாக்கிறதுக்கு வந்து அரசியல் வியாபாரி பச்சோந்திங்கிறத புரிஞ்சுக்கிடுவாங்க. பட் சீமானுக்கு என்ன ஒரு லாபம்னா, விஜய் seeman ஒப்பீடு, கமல்ஹாசன் seeman ஒப்பீடு சீமான ஒரு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதத்துக்கு கொண்டு போன மாதிரி விஜய் seeman ஒப்பீடும் எட்டு சதவீதத்திலிருந்து சீமான பதினாறு பதினேழு சதவீதத்துக்கு கொண்டு போயிடணும்னு நான் கணிக்கிறேன். இருபத்தாறு தான் அதை முடிவு பண்ணும். இப்போ மூணாவது இருக்கக்கூடிய seeman வெரி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆட ஆளு. இடைத்தேர்தல் களத்துக்குள்ளே seeman களத்துக்குள்ள நிற்கும் போது இவர் கமல்ஹாசன் தினகரன் மாதிரி கட்சி ஆரம்பிச்சுட்டும் களத்துக்குள்ள வராத அரசியல் வியாபாரி, புட்டீசல், காளான் இந்த வகையில நாளைக்கு நிப்பாரா நிற்க மாட்டாருங்கிற லெவலை விக்கிரவாண்டிலையும் கொடுத்துட்டாரு, ஈரோடு கிழக்குலையும் கொடுத்துட்டாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள சீமான அவர் பலகீனப்படுத்துறதே மிகவும் கஷ்டமான ஒரு காரியம்.
சார், பிரேமலதா அவர்களும் சொல்றாங்க எடப்பாடி எங்க முதுகுல குத்திட்டாருன்னு சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து எடப்பாடியை கார்னர் பண்றாங்களா சார்?
எடப்பாடியால பிரேமலதா அம்மையாருக்கு பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனமே இல்லை. சீட் கன்வெர்ட் ஆகாது, கன்வெர்ட் ஆகல. எடப்பாடி முதல்வர்னு சொன்னா தேமுதிக ஜெயிக்க முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியாது.
சார், பிப்ரவரி மந்த்து இதே போல் ஒரு கருத்து கணிப்பு வந்து அதில் வந்து அதர்ஸில் ஏழு பர்சன்டேஜ் வச்சுருந்தாங்க. தற்பொழுது வந்து அதர்ஸில் பதினஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அப்புறம் விஜயினுடைய வருகையும் இருக்குது. விஜயும் சீமானும் சேர்ந்து தான் அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் எடுப்பாங்கன்றது நம்ம எடுத்துக்கலாமா?
விஜய் வந்து பலம் நிரூபிக்காதவர்.
ஓகே
க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டால் ஒரு வாக்கு வலிமை உண்டு.
ஓகே
அது விஜயகாந்துக்கு கிடைச்சிது, கமல்ஹாசனுக்கு கிடைச்சிது.
ம்
இதில் விஜய்க்கு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, விஜயகாந்துக்கு வந்து கூட்டம் அப்படியே கடைசி வரை நின்று கேட்டாங்க.
ம்
விஜய்க்கு பார்க்க வந்த கூட்டம் அப்படியே கலைஞ்சு போயிட்டாங்க. விஜயை வந்து ஒரு என்டர்டெய்னராக தான் பார்க்குறாங்க, ஒரு லீடராக பார்க்கல. தான் சேலம் பாலசுப்ரமணியம் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறார். விஜயகாந்தை லீடராக பார்த்தாங்க. விஜயகாந்த் வரும்போது மூணாவது லீடர் கிடையாது.
ஓகே.
திமுக அணியும் அண்ணா திமுக அணியும் தான்.
ம் ம்
பாஜக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த நாடார்கள் மத்தியில் இருந்தது.
ஓகே.
புதிய தமிழகம் கொஞ்சம் மேலே தேவேந்திர குல வேளாளர் சகோதரர்கள் மத்தியில் ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்தது. இதை தாண்டி சில சுயேட்சைகள் சுயேட்சைகள் தேவேந்திர குல வேளாளர், புதிய தமிழகம், இந்து நாடார், பாஜக, இந்த நாடார், கிருஷ்ண மற்ற நம் தோக்குனாலும் ஓட்டு போடவங்க இவங்க தான்.
ம்
இந்த வாக்காளர்கள் கொண்ட பாஜக தொகுதிகளில் எட்டு சதவீதம் ஆவரேஜாக எடுத்த தேமுதிக மூணாவது ஆள் இருந்த தொகுதிகளில் கிள்ளியூரில் ஒரு சதவீதம், இவர் எர்ணாவூர் நாராயணன் போட்டியிட்ட அம்பாசமுத்திரத்தில் ரெண்டு சதவீதம்.
ம்.
அதே போல் நாயுடு சமூக மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய, நான் தவறுன்னு சொல்ல விரும்பல, நடந்ததை தான் சொல்கிறேன், திருமங்கலம், திருப்பரங்குன்றம் போன்ற இடங்களில் பதினஞ்சு சதவீதம்.
ம்.
அதே இது வந்து திருச்செந்தூர், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம் போன்ற இடங்களில் மூணு சதவீதம், நாலு சதவீதம். யார் வேணாலும் அதை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகே.
ஸோ விஜயகாந்துக்கு நல்ல ஓட்டு வந்த இடங்கள் எதுன்னு சொன்னால் இரநூறு தொகுதியில் மூணாவது ஆள் இல்லாத இடம் இடங்கள்.
ம்.
டாக்டர் ஹண்டே நின்ன அண்ணா நகரில் ஓட்டு குறைவு, ஜிஜி ரவி நின்ன பூம்புகார்னு நினைக்கிறேன் ஓட்டு குறைவு, மாயா வெங்கடேசன் நின்ன தொகுதியில் ஓட்டு குறைவு, மாயா வெங்கடேசன் பூம்புகார், இன்னொருத்தர் அந்த வட தமிழகத்தில் நின்னார், எடுத்து பார்த்தா தெரியும் அதை.
ம்.
அதே மாதிரி ராஜசேகரன் நின்ன இடத்துல ஓட்டு குறைவு, விஜயராகவன் நின்ன இடத்துல ஓட்டு குறைவு, பவர்ஃபுல் சுயேட்சை நின்ன மூணாவது நின்ன இடங்கள்லையும் பாஜக புதிய தமிழகம் வாக்கெடுத்த இடங்கள்லையும் தேமுதிகவுக்கு ஆவரேஜ் நாலு சதவீதம் தான்.
ம். ஓகே.
அப்போ மூணாவது ஒருத்தர் இருந்தால் நாலாவது ஒருத்தர் அவரை உடைச்சிட்டு வர்றது கஷ்டம்.
ஓகே.
இப்போ மூணாவது இருக்கக்கூடிய seeman வெரி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆட ஆள்.
ம்.
இடைத்தேர்தல் களத்துக்குள்ளே seeman களத்துக்குள்ளே நிற்கும் போது இவர் கமலஹாசன் தினகரன் மாதிரி கட்சி ஆரம்பிச்சுட்டும் களத்துக்குள்ளே வராத அரசியல் வியாபாரி, புட்டீசல், காளான் இந்த வகையில் நாளைக்கு நிற்பாரா நிற்க மாட்டாருங்கிற லெவலை விக்கிரவாண்டிலையும் கொடுத்துட்டாரு, ஈரோடு கிழக்குலையும் கொடுத்துட்டாரு.
ஓகே.
அப்போ இந்த இடத்துக்குள்ள சீமானை அவர் பலகீனப்படுத்துறதே மிகவும் கஷ்டமான ஒரு காரியம்.
ம்.
ஏன்னா விஜயகாந்துக்கு இல்லாத ஒரு நெருக்கடி விஜய்க்கு இதில் இருக்குது.
ம்.
விஜயகாந்துக்கு இருந்த ஒரு அப்பீல் விஜய்க்கு இல்லை.
ம்.
ஒரு லீடராக கடைசி வரை பார்க்கல, இவரை என்டர்டெய்னரை தான் பார்க்காங்க. இதெல்லாம் விஜய்க்கு மைனஸ் பாயிண்ட். இன்னும் கமலஹாசன் வரும்போது வேக்கம் இருந்து கலைஞரும் புரட்சி தலைவியும் இறந்திருந்தாங்க. அப்போ மூணு பேர் களத்துக்குள்ளே இருந்தாங்க. ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் எடுத்த seeman, கமலஹாசன் ஆர்கே நகரில் ரெட்டலையும் உதயசூரனும் குக்கரில் போட்டு அவிச்ச பெரிய ஹீரோ தினகரன், மூணு பேரும் களத்துக்குள்ளே இருந்தாங்க.
ம்.
இதில் தினகரனுக்கு முக்குலத்தோர் வாழக்கூடிய ஒரு பத்து இடங்கள்ல பத்து சதவீதத்துக்கு மேலே ஓட்டு கிடச்சிது.
ஓகே.
எடுத்து பாருங்க டேட்டாவை.
ம்.
கமலஹாசனுக்கு பிராமணர்கள், பிறமொழியாளர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய நகர்ப்புறங்களில் ஒரு அஞ்சாறு இடங்கள்ல பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு கிடச்சிது.
ஓகே.
மெட்ராஸில் மூணு, ஸ்ரீபெரும்புதூர், கோயம்புத்தூர் நாலு, கோயம்புத்தூர் அஞ்சு, மதுரை ஆறு. கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கலாம், பத்து சதவீதம் ஆவரேஜாக கிடச்சிது.
ம்.
அப்போ இதில் பின்புலம் என்ன? பிராமணர்கள், பிறமொழியாளர்கள். அதில் பின்புலம் என்ன? முக்குலத்தோர். சீமானுக்கு எங்கேயுமே பத்து சதவீதம் கிடைக்கல. ஆனால் பரவலாக நாலு சதவீதம் கிடைச்சதுன்னா ஏழை எளிய மக்கள், இவன் நம்மள ஒருத்தன், இவன் வந்துட்டான்னா நம்ம நமக்காக சிந்திப்பான், ப்ரோ புவர், எ எளியவன்கிற லெவலில் ப்ரோ புவராக ஏழை மக்கள் பரவலாக.
முப்பத்தொம்போது மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள், அரசியல் அதிகாரம் பெற்ற எளிய மக்கள் சீமானுக்கு போட்டு ஆவரேஜாக சீமானுக்கு ஒரு நாலு சதவீதம் அங்கே வந்திருக்கும்.
ஓகே.
அப்போ இதை பார்க்கும்போது காஸ்ட் வந்து பெரிய பிளே ரோல் பிளே பண்ணுது. கமலஹாசன் சினிமா நடிகர் தான், அவருக்கு பன்னிரெண்டு சதவீதம் தென் சென்னையில் விழும்போது அதுலேயும் டி நகர் மயிலாப்பூரில் இதை விட அதிகம் செக்மெண்ட் வைஸ். அவருக்கு வந்து தேவர் மகன் விருமாண்டிக்கு மேலூரில் ஒரு சதவீதம் தான் கிடைக்குது, முதுகுளத்தூரில் ஒரு சதவீதம் தான் கிடைக்குது, ஆண்டிப்பட்டியில் ஒரு சதவீதம் தான் கிடைக்குது, உசிலம்பட்டியில் ஒரு சதவீதம் தான் கிடைக்குது.
ம்.
செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க எல்லாம்.
ம்.
அப்போ கமலஹாசனுக்கே களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து எல்லா வீடுகளுக்கும் நுழைஞ்ச கமலஹாசனுக்கு பிராமண சமுதாயம் அடர்த்தியாக வாழக்கூடிய இடத்துல தான் பன்னிரெண்டு சதவீதம் கிடைக்குது. தேவர் மகன் விருமாண்டி போற்றி பாடடி பண்ணி தேவர் காலடி மண்ணே, இன்னும் கமலஹாசனுக்கும் எனக்கும் மைக்ரேட் ஆனவங்க ஐஎன்ஏக்கு போனாங்களா இங்கேருந்து அனுப்புனாங்களாங்கிறதுக்கு ஒரு அறிவுபூர்வமான தர்க்கபூர்வமான வாதம் நடக்குது. கமலஹாசன் பயில் சொல்லாமலே போயிட்டு இருக்கிறார். பட் மிகப்பெரிய கலைஞர், அதெல்லாம் வேற விஷயம்.
ம். ஓ.
கவுண்டரா நடிக்கும்போது அந்த பாடி லாங்குவேஜ், பிரமலை கள்ளரா நடிக்கும்போது அந்த பாடி லாங்குவேஜ், மறவரா நடிக்கும்போது அந்த பாடி லாங்குவேஜ், பாபநாசம் படத்தில் நாடாரா நடிக்கும்போது அந்த பாடி லாங்குவேஜ் கிரேட், அதெல்லாம் வேற விஷயம். பட் இந்த இடத்துக்குள்ள கமலஹாசனுக்கு எனக்கும் ஃபேக்சுவல் எரர் பண்ணிட்டாருன்னு ஒரு வாதம் போயிட்டு இருக்குது.
ம். ஓகே.
பட் இப்போ நம்ம நம்ம பிரச்சனைக்கு பார்த்தா தேவர் மகன் விருமாண்டின்னு படம் நடித்ததுக்கு எந்த ஓட்டும் வரல.
ம்.
அவர் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் ப்ரொக்ரெசிவ் அவுட்டில் உள்ளவர், அந்த இடத்துக்குள்ள அவருக்கு ஓட்டு வந்திருக்குது. அப்போ விஜய்க்கு ஓட்டு வந்து இப்போ வரணும்னா ஸ்டாலின் பத்தொம்போதில் எஸ்டாப்ளிஷ்டு, இருபத்தொன்னில் எஸ்டாப்ளிஷ்டு, இருபத்தி நாலில் எஸ்டாப்ளிஷ்டு, உள்ளாட்சி தேர்தலில் எஸ்டாப்ளிஷ்டு, இடைத்தேர்தலில் ஒரு நான் ஒன் இயர் போலரைசேஷன் இல்லை பெரிய அளவு போயிருக்காரு, ஒரு நான் வெள்ளாள கவுண்டர் போலரைசேஷனில் பெரிய அளவு போயிருக்காரு.
ம்.
அப்போ ஸ்டாலின் வந்து பத்தொம்போதை விட பெரிய அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டார்.
ம்.
எடப்பாடி ரெட்டத்தலைமை போனாலும் அவர் இருபது சதவீதத்துக்கு குறையாமல் எல்லா இடத்துலையும் வாக்கெடுத்திருக்கிறார்.
ம்.
கடைசி அவருக்கு வாக்கு இருபது சதவீதம், நிலைப்பாட்டில் மாறி இருக்காருங்க ஒரு மைனஸ்னாலும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பணம் செலவழிக்காமல் இருபது சதவீத ஓட்டு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்லாம் வந்துட்டார். seeman பார்லிமெண்ட்லேயே ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் நிற்கிறாரு. இது எல்லாமே நடந்த விஷயம். இது சீமானுக்கு சாதகமாட்டு வர இருக்குங்கிறது உண்மை.
ம். ம்.
அப்போ இந்த கட்டத்துக்குள்ள விஜய்க்கு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, விஜயகாந்துக்கு இருந்த மூணாவது ஒரு ஆளு இல்லாத ஒரு சாதகமான அம்சம் விஜய்க்கு இல்லை, கமலஹாசன் இல்லை, seeman பவர்ஃபுல்லாக நிற்கிறாரு.
ஓகே.
அடுத்தால விஜய்க்கு இன்னொரு பாதகமான அம்சம் என்னன்னா, மூணு தடவை எஸ்டாப்ளிஷ் ஆகி மேலே எழும்பிட்டு இருக்காரு seeman.
ம்.
எடப்பாடி இருபது சதவீதத்துக்கு குறையாமல் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு. seeman நாற்பத்தி இவர் ஸ்டாலின் நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேலே வெல் எஸ்டாப்ளிஷாக இருக்கிறாரு.
ஓகே.
பத்தொம்போதுலேருந்து மூணு எலெக்ஷன்.
ம்.
இதெல்லாம் விஜய்க்கு மைனஸ் பாயிண்ட். ப்ளஸ் பாயிண்ட் விஜயகாந்தோட கமலஹாசனோட இவருக்கு ரசிகர் பலம் இருக்கு.
ஓகே.
இதுதான் ப்ளஸ் பாயிண்டா தெரியுது, வேற எந்த ப்ளஸ் பாயிண்ட்டும் இல்லை.
ம். ஓகே.
மைனஸ் பாயிண்டா விஜய்க்கு இருக்கிறது கூட்டம் கலைஞ்சு போனது விஜய்க்கு பெரிய மைனஸ் பாயிண்ட்.
ஓகே.
இன்னொன்று விஜய்க்கு இப்போ கிடைச்சிருக்க ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, தினகரன் எட்டு சதவீதத்துக்கு பலம் நிரூபிக்காத விஜயை மதிக்கிறார்.
ம்.
அது நிஜமல்ல, அவர் கம்பல்ஷனுக்கு மதிக்கிறார்.
ஓகே.
அதுவும் விஜய்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இதில் நான் விஜயை மைனஸாக வைக்கிற இடம் எதுன்னா, கூட்டம் கலைஞ்சி போனது விஜய்க்கு மைனஸு. சிவாஜி சரத்குமார்னு அந்த இடத்துக்குள்ளே விஜயை நான் முடிச்சு வைக்கிறேன்.
ம்.
பட் ரசிகர் பலம் பெருசுங்கிறதே நான் குறைச்சி மதிப்பிடலை.
ஓகே.
கமல்ஹாசனுக்கு ஓட்டு வந்த மாதிரி விஜய்க்கு ஓட்டு வந்த மாதிரி விஜய் விஜயகாந்துக்கு ஓட்டு வந்த மாதிரி பிள்ளை வெள்ளாளர்ஸ் ஓட்டு விஜய்க்கு வரும் நான் கணிக்கிறேன். பட் அது பிராமணர் மாதிரி ஹோமோஜீனியஸ் என்டிட்டி கிடையாது, நாயுடு மாதிரி ஹோமோஜீனியஸ் என்டிட்டி கிடையாது.
ம்.
பிள்ளை வெள்ளாளர் ஒரு ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி தான்.
ம்.
அப்போ எந்த செக்ஷன் பிள்ளை வெள்ளாளர்னு எனக்கு தெரியல. பட் பிள்ளை வெள்ளாளரில் விஜய்க்கு ஒரு வாக்கு வலிமை வரும் நான் கணிக்கிறேன்.
ஓகே.
விஜயகாந்துக்கு வந்த வாக்கு வலிமையை அனலைஸ் பண்ணி, கமல்ஹாசனுக்கு வந்த வாக்கு வலிமையை அனலைஸ் பண்ணி, பிள்ளை வெள்ளாளர் இதில் விஜய்க்கு ஒரு வாக்கு வலிமை வரும்னு நான் கணிக்கிறேன்.
ஓகே.
அது எடப்பாடியை பாதிக்கும். அடுத்தால தெலுங்கு சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய சகோதர சகோதரர்கள்ட்ட தொட்டிய நாயக்கர், அருந்ததியர், போயர் ஒட்டர் இந்த மாதிரிப்பட்ட செக்ஷன்ஸ் மத்தியிலையும் விஜய்க்கு ஒரு வாக்கு வலிமை வரும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த ரெண்டும் விஜய்க்கு ஒரு மினிமம் கேரண்டி வாக்காட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
மற்றபடி ஒரு செக்ஷனுக்காக அவர் தன்னோட குரலை ஒலிக்காமல் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, இலவசமாக ஓட்டு போட மாட்டாங்க. விஜயகாந்துக்கு வட தமிழகத்தில் ஓட்டு குவிஞ்சதுன்னா டாக்டர் ராமதாஸ் எதிர்த்து அண்ணன் ரஜினிகாந்த் போரிட்டு ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசி வச்சு குத்திட்டேன்னு ரஜினிகாந்த் அண்ணனை தோக்கடித்த ராமதாஸை விஜயகாந்த் எதிர்கொண்டார்.
ஓகே.
பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக எதிர்கொண்டார். அதனால அவருக்கு வடபுலத்தில் வந்து ஒரு வாக்கு வலிமை கிடைச்சிது. விருத்தாச்சலத்தில் நின்னார், நான் வன்னியர் போலரைசேஷன் ஆனார். அந்த முருகதாஸ் கல்யாணத்தில் பாமகவை அன்புமணி எதிர்த்து பேசினார், அதில் ஒரு பேக்கிங் கிடச்சிது. அதே மாதிரி ஒரு சில சமூக காரணங்களுக்காக ஒரு பேக்கிங் கிடச்சிது.
ம்.
அதில் எட்டு சதவீத ஓட்டு அவர் வந்தார். எட்டு சதவீத ஓட்டில் நம்ம பங்கு போட்டோம்னா அவரோட ரசிகர் அல்லது அவர் ஆதரவாளர்களாக திரட்டின ஓட்டு வந்து ஒரு ஒன்று ஒன்றரை சதவீத ஓட்டு வர அவருக்குன்னு பர்சனலாக தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நல்லடா, வள்ளல், மதசார்பின்மைக்கானவர், ஒற்றுமைக்கானவர், இப்படியெல்லாம் அவர் எண்பதுலேருந்து திரட்டின ஈழத்தமிழர்களுக்கு உண்ணாவிரதம் இதெல்லாம் திரட்டினது வந்து ஒரு ஒன்று ஒன்றரை சதவீத ஓட்டு வரலாம். ஒரு ரெண்டு ரெண்டரை சதவீத ஓட்டு மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு ஐயா அழகர் சாமி நாயுடு மக்கள் தொண்டர் மகன், தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட ஒரு சகோதரர், அந்த இடத்துக்குள்ளே அவரை தெலுங்கர் தெலுங்கர்னு திருமாவளவனும் ராமதாஸும் விமர்சனம் பண்ணதெல்லாம் ஒரு ரெண்டரை சதவீத ஓட்டு அந்த இதில் வந்திருக்கலாம்.
ம்.
நாலு மீதி ராமதாஸை எதிர்த்ததுனால ஒரு கணிசமான இதுவும் கொங்கு மண்டலத்தில் உள்ள சில வாக்குகளும் இன்னும் சில காரணங்களுக்காகவும் எட்டு சதவீத வாக்கு அவர் எடுத்தார்.
ம்.
அப்படி அவர் எடுக்கும்போது மூணாவது ஆள் இல்லைங்கிறது அவருக்கு ப்ளஸ்ஸு.
ம்.
மூணாவது ஆள் இருந்த இடத்துல அவர் நாலு சதவீத வாக்கு தான் எடுத்தார். மூணாவது ஆள் இல்லாத இடத்துல எட்டு இல்லை ஒம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு எடுத்தார்.
ஓகே.
ஸோ இதுதான் அன்னைக்குள்ள பொசிஷன். இதில் விஜய் நாளைக்கு என்ன சாதிக்க போறாருங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். நான் என்னோட கருத்து சரியாக வரும், மற்றவங்க வந்து முகத்தில் கறி பூசி விடுவாங்கன்னு உறுதியாக நம்புகிறேன்.
ஓகே.
அதில் விஜய்க்கு நெகட்டிவ் பாயிண்டாக நான் பெருசாக வைக்கிறது மூணாவது seeman இருக்கிறது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு.
ஸ்டாலின், seeman, எடப்பாடி மூணு வரும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேலே வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆகிருக்குது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு. கூட்டம் விஜயை கண்டு கலைஞ்சு போனது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக வைக்கிறேன். இந்த அளவுக்கு தான் சீமா விஜய்க்கு நான் மதிப்பீடு கொடுக்குறேன். பட் சீமானுக்கு என்ன ஒரு லாபம்னா, விஜய் seeman ஒப்பீடு, கமல்ஹாசன் seeman ஒப்பீடு, சீமானை ஒரு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதத்துக்கு கொண்டு போன மாதிரி விஜய் seeman ஒப்பீடும் எட்டு சதவீதத்திலிருந்து சீமானை பதினாறு பதினேழு சதவீதத்துக்கு கொண்டு போயிடணும்னு நான் கணிக்கிறேன். இருபத்தாறு தான் அதை முடிவு பண்ணும்.
Okay sir. Sir, Sengottaiyan வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி நான் வந்து வெளிப்படையாக பேசுவேன், அறிக்கை கொடுக்க போறேன்னு சொல்றாரு. என்ன பேச போறார் செங்கோட்டையன்?
எடப்பாடி மேலே உள்ள அதிருப்தியை பேசுவார்.
ம்.
எடப்பாடியால் என்னமோ செங்கோட்டையனுக்கு எந்த லாபமும் இல்லை.
ஓகே.
செங்கோட்டையன் வந்து எடப்பாடி மேலே அதிருப்தியில் இருக்கிறாரு, அந்த அதிருப்தியை வெளிப்படுத்துவார். இன்னைக்கு பவானி சாகர் எம்எல்ஏ செங்கோட்டையன் கூட வந்துட்டாப்புல. இன்னும் எத்தனை பேர் வராங்கன்னு தெரியாது.
ம்.
செங்கோட்டையனை காட்டி தான் பாஜக எடப்பாடியை வழிக்கு கொண்டு வந்தாங்க.
ஆமாம்.
எந்த காலமும் பாஜக கூட கூட்டணின்னு சொன்னவர் செங்கோட்டையனை காட்டி கட்சியை உடைச்சிருவாங்கிறது தான் எடப்பாடி உள்ள வந்தா வந்தார்.
ம்.
அதுக்கு பிறகு செங்கோட்டையனை பாஜகவும் கண்டுக்கல.
ஓகே.
இப்போ செங்கோட்டையன் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ செங்கோட்டையன் பேட்டி வந்து என்டிஏ டேமேஜ் பண்ணும். அது பாஜக என்ன செய்ய போகிறாங்க, எப்படி டீல் பண்ண போகிறாங்கங்கிறத பார்க்கணும். கட்சி ஒற்றுமை, ஒற்றை தலைமையானது அபகரிக்கும் தலைமையாயிட்டு. ஏன்னா செங்கோட்டையன் வெள்ளாள கவுண்டர்னால எல்லா ஜாதியோட ஒரு அபிமானமும் பெற்றவர்.
ஓகே.
எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு நான் வெள்ளாள கவுண்டர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கிராப்பர் மாதிரி பார்க்குறாங்க.
ம்.
பன்னீரை நீக்குனது பெரிய அநீதின்னு நான் வெள்ளாள கவுண்டர் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் பன்னீர் மறவர் தான், முக்குலத்தோர் இங்கே இருக்கிறவர் தான். ஆனால் எட எடப்பாடி வந்து பன்னீரை நீக்கி முழுக்க அபகரிக்க பார்க்குறாரு. எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் அபகரிக்க போடு. கே சி பழனிசாமி போன்ற வெள்ளாள கவுண்டர்களும் அந்த அபகரிப்புக்கு துணை நிற்கிறாங்க.
ம்.
பெருசாக எம்ஜிஆர்னு சொல்லி ஜாதி அபகரிக்கு துணை நிற்பாங்க. இது அந்த ஏரியாவுக்குள்ள உள்ள மற்ற சமூகங்கள் மத்தியில் எடப்பாடி மேலே பெரிய அதிருப்தி இருக்குது.
ம்.
அது செங்கோட்டையனுக்கு அந்த அதிருப்தி கிடையாது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் செங்கோட்டையனுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போது எடப்பாடி தலைமையில் வந்து நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு போடாமல், நான் வன்னியர் ஓட்டு போடாமல், முக்குலத்தோர் எதிர்ப்பில் எந்த காலமும் ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் செங்கோட்டையனுக்கு கணிப்பு.
ஓகே.
கட்சி அலுவலகத்திலே பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி கொடுக்குறாருங்கிறத அஞ்சாம் தேதி நம்ம பார்ப்போம்.
Okay sir, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி சசிகலா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒருங்கிணைந்த அதிமுக மீண்டும் வரணும், அப்பதான் நம்மளால வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு இப்படிக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சசிகலான்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஒருங்கிணையும்னு எதிர்பார்க்குறப்போ திரும்பவும் பிரியுதா சார்?
அதாவது சசிகலா கிளைம் பண்ணுறது அவங்க உரிமை, அது நம்ம மறுக்க வரல.
ஓகே. ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீதத்தை பிடிச்சிட்டார்.
ஓகே.
பிடிச்சதை யாராவது விடுவாங்களா? இப்போ நீங்கள் பன்னீர்செல்வத்தால் பதிமூணு சதவீதம் போயிட்டு, ஆனால் பன்னீர்செல்வத்திட்ட எத்தனை சதவீதம் இருக்குது?
ம். ஓகே.
பன்னீர்செல்வம் பாதிப்பு தான், மக்கள் அபிமானத்துக்குரியவர் தான். ஆனால் அவர்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்லும்போது எடப்பாடி எப்படி இருபதுக்கு இணையாட்டு மற்றவங்களை சேர்த்து ஒருங்கிணைப்புன்னு சொல்லி தன்னோட இதை விட்டு கொடுப்பார்?
ம். ஓகே.
அவர் பிடிச்சிட்டாரு, எனவே எப்படி விடுவார் அவர்?
ம்.
எப்படி நம்ம அவர் அவர் இடத்துலேருந்து பார்க்கணுமில்ல. எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னேன், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னேன், குட்டையோ நெட்டையோ அவர் விட மாட்டாருன்னு சொன்னேன்.
ம்.
ரெட்டை தலைமை போனால் பாதிப்புன்னேன், பாதிப்பு வந்துட்டு முப்பத்தி மூணு இருபது ஆயிட்டு.
ம்.
இது பார்லிமெண்ட் அசம்பிளிங்கிறதெல்லாம் அப்படின்னா சீமானுக்கு கீழே ஏன் நாலாவது போனீங்க? சீனா சீமானுக்கு கீழே ஏன் புதுச்சேரியில் நாலாவது போனீங்க? திருநெல்வேலியில் சீமானுக்கு இணையான ஓட்டு தானே கூட்டணியிலேருந்து எடுக்க முடிஞ்சுது. ஆனால் seeman என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டோட நின்னாரு. ஸோ நீங்கள் பதிமூணு சதவீதம் இழந்துட்டீங்க, அதில் மாற்றம் இல்லை.
ம்.
ஆனால் மீண்டும் ஓபிஎஸ் வந்தால் பதிமூணு சதவீதம் வந்துடும்னு அவர் நம்பி கொடுக்க முடியுமா?
ஓகே.
அவர் இருபதுல இருக்கிறார், மற்றவங்க என்ன இடத்துல இருக்கிறாங்க?
ம்.
நான் எடப்பாடி எப்படி மூவ் பண்ணுவாருங்கிறதையும் நம்ம பார்க்காம அவரை டேக்கன் ஃபார் கிராண்டர்னு நினச்சா அவர் மிகப்பெரிய ராஜதந்திரி, கடுவம் பூனை, ரஃப் அண்ட் டஃப்பான ஆள், பார்கெனிங்லேயும் பயங்கரமான ஆள். அவர் எப்படி ஈல்ட் ஆவார்? ஸோ இவங்க எங்கே முயற்சி பண்ணாலும் அவர் ஈல்ட் ஆகாது. இது ஊடகத்தில் விவாதம் அதுன்னு போகுமே தவிர நடைமுறைக்கு சாத்தியப்படாது. பிடிச்சவர் எப்படி மற்றவங்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவார்?
சார், ஆனால் டிடிவியும் வந்து என்டிஏவில் வந்து ஏதோ விலகிறதா அப்படின்ற மாதிரி தகவல் வருது. என்டிஏவில் டிடிவி இருக்காரா?
டிடிவி இருக்காருன்னு நயினார் சொல்கிறாரு.
ம்.
மோடி வரும்போது ரெண்டு பேரும் ஓபிஎஸும் பன்னீரும் மோடியை சந்திச்சிருக்கணும்.
ஓகே.
சந்திக்காதது அது ஒரு சந்தேகத்துக்குரியதாக தான் நமக்கு தெரியுது.
ஓகே சார், இப்போது செங்கோட்டையன், டிடிவி, அது ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து டிவிகேவோட போக போகிறாங்க அப்படின்றதும் தகவல்களாக இருக்குது.
இல்லை, அது வெறும் தகவல் தான். இதை நாம் போட்டுக்கிட்டு நம்ம டிவிக்கே போட்டுட்டு பல நிரூபிக்காது பல நிரூபிக்காருன்னு ஆயிரம் தடவை சொல்லி என்னத்துக்கு பேசுகிறவங்க எழுதுறவங்க அதை பேசி சந்தோஷப்பட்டுட்டு போட்டு.
சார் போக மாட்டாங்களா சார் அப்போ டிவிகேவோட? ஏன்னா தினகரன் மதிக்கிறாரு சார், இவரை மதிக்கிறாரு. நீங்கள் வந்து நல்லா வாக்கு பெறலாம், தனியாக இருந்தால் நல்லா வாக்கு பெறலாம்லாம் சொல்கிறாரு தவெகவை பார்த்து.
பல நிரூபிக்காத விஜயை எட்டு சதவீதத்துக்கு தினகரன் மதிக்கிறார், விஜயகாந்த் ரேஞ்சுக்கு மதிக்கிறார்.
ஓகே.
நான் அந்த மதிப்பை கொடுக்கல.
ம். ஓகே.
நான் சீயிங் is பிலீவிங்னு நிரூபித்தாதான் நான் மதிப்பேன்னு சொல்கிறேன்.
ஓகே.
அவர் மதிக்கிறாரு. அப்போ இதுக்கு தக்கன தினகரனுக்கு ஸ்ட்ரென்த் என்னங்கிறதுக்கு தக்கன அவங்க பேசினா முடிவு பண்ணலாம்.
ம்.
அல்ல தினகரன் தங்களுக்கு மைனஸ்ன்னு அவங்க நினச்சாங்கன்னா அது நடக்காமலும் இருக்கலாம். டிவிகேக்கு ஸ்ட்ரென்த் இவ்வளவு இருக்கும்னு டிடிவி ஒத்துக்கிட்டு டிடிவிக்கு ஸ்ட்ரென்த் இவ்வளோங்கிறதுக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்கன்னா நான் தடுத்துக்கிட முடியாது.
ஓகே.
பட் பல நிரூபிக்காத ஒருத்தரை பல நிரூபித்த ஒருத்தர் கூட்டணி போகிறதுல சீட் ஷேரிங்கில் மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்குது.
ஓகே.
எட்டு சதவீதத்துக்கு விஜய் மதிச்சிருக்கிறாரு, ப்ரூவ் ஆகாதது, அது கூட வராதுங்கிறது ஏன் கணக்கு.
ம்.
விஜய் தன்னை எட்டு சதவீதத்துக்கு ஒத்துக்கிட்டு டிடிவி கிட்ட கூட்டணி போவாரா?
ம்.
அது அவங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணலாம்.
ம்.
என்றாலும் நிறைய சிரமங்கள் இருக்குது.
ஓகே சார், பிரேமலதா அவர்களும் சொல்கிறாங்க எடப்பாடி எங்கள் முதுகுல குத்திட்டாருன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து எடப்பாடியை கார்னர் பண்ணுறாங்களா சார்?
எடப்பாடியால் பிரேமலதா அம்மையாருக்கு பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனமே இல்லை. சீட் கன்வெர்ட் ஆகாது, கன்வெர்ட் ஆகலை.
ம்.
எடப்பாடி முதல்வர்னு சொன்னால் தேமுதிக ஜெயிக்க முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க முடியாது.
ம். ஓகே.
ஏன்னா எடப்பாடிக்கு பலமே வன்னியர்கள் ஓட்டு தான்.
ம்.
அது தேமுதிகவுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுங்கிறது பெரிய கொஸ்டினாக இருக்குது.
ஓகே.
அப்போ திமுக கூட அவங்க போனாங்கன்னா ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு ஈஸியாக அது ஜெயிக்க முடியும்.
ஓகே.
ஸோ அவங்க கல ஸ்டாலினை சந்தித்ததே ஒரு கூட்டணி முயற்சி தான்.
ம்.
அது வெற்றிகரமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அதில் அவங்க தாண்டி பவர் பொலிட்டிக்ஸ் ஸ்டாலின்ட்ட பண்ணணும்னா விஜய் பிரபாகரனை சிஎம்ஆ சொல்லி நிற்பன்னு பண்ணலாமே தவிர அவங்க வந்து எடப்பாடியை காட்டி அந்த பொலிட்டிக்ஸை பண்ணுறது அவங்களுக்கு கை கொடுக்காது. அது அவங்கள புரிஞ்சுக்கிட்டாங்க. Edappadi vote vote transferring capacity, seat converting capacity இல்லாதவருங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை நான் தான் சொன்னேன். அது இன்றைக்கி வெளிப்படையாகவே நிற்குது. அது மட்டும் இல்லை, எடப்பாடிக்கு பலகீனத்தை நாம் டீமாக போய் பிரேமலதா அம்மையார்ட்ட நாமளும் எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
ஓகே.
அவங்களுக்கு தெரியாததில்லை, எக்ஸ்பீரியன்ஸாக கிரவுண்டில் ஒரு லீடர் தான் அவங்களுக்கு.
ம். ம்.
அவங்களும் புரிஞ்ச விஷயம், எடப்பாடியை வச்சு எம்எல்ஏ வர ஜெயிக்க முடியாதுங்கிறத தேமுதிக தெளிவாக புரியுறாங்க.
ஓகே.
ஸோ திமுக கூட்டணியில் பெரும்பாலும் போயிடுவாங்க.
ம்.
திமுக கூட்டணி திமுக கூட்டணிக்கும் அவங்களால பலன் இருக்குது. அல்லது விஜய பிரபாகரனை சிஎம்ஆ சொல்லி நின்னா நிற்பாங்களே தவிர எடப்பாடி கூட கூட்டணி போனால் அவங்க அரசியல் தோத்தும் போவும், அரசியலும் அதுக்கு பிறகு நிற்காதுங்கிறதான் உண்மை.
ஓகே சார், டிடிவி, அதுக்கப்புறம் செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாருமே வந்து என்டிஏவோட இருந்தால் தான் என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க. என்டிஏவோட இருப்பாங்களா இல்லை வெளியே இருப்பாங்களான்னு நினைக்கிறீங்க?
சசிகலா எங்கேயாவது பிஜேபி தலைவர்கள் கூட ஒரு ஸ்டில் எனக்கு காட்டுங்க. சசிகலாவுக்கு எதிராக தான் என்டிஏ தலைமை இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. இதை போட்டு அவங்கள போட்டு நான் திரும்ப திரும்ப பேசி எனக்கு தேவையில்லை.
ம்.
It is enough is enough.
okay. ம்.
ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழி, ஜெயலலிதா மரணத்தில் உண்மையிலே வருத்தப்பட்ட ஒரு பெண்மணி.
ம். ம்.
எதுக்கு அவங்கள திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு தேவையில்லை.
ஓகே.
ஆனால் எந்த எவிடன்ஸும் இல்லை. பிஜேபி லீடரும் சசிகலாவும் ஒன்றா நின்னதாட்டு எந்த எவிடன்ஸும் எங்கேயும் இல்லை.
ஓகே.
முடிவெடுக்கக்கூடிய பிஜேபி பிரபாரியோ மாநில தலைவரோ யாரோ எந்த இதுவும் இல்லை. இப்போ நயினார் தான் ஒன்று ரெண்டு வார்த்தை பேசியிருக்கிறாரு, மற்றவங்க யாரும் பேசினதில்லை.
ஓகே. ம்.
அதே மாதிரி இப்போ மோடி இங்கே வரும்போது டிடிவியும் ஓபிஎஸும் சந்திக்க முடியலை. அதுக்குள்ள காரணம் என்னன்னு சில விஷயங்கள் எனக்கு தெரியும்.
ம்.
எல்லாத்தையுமே பொது மேடையில் என்னால் பேச முடியாது.
Okay sir. Okay sir. Sir, சீமானுடைய மரங்களின் மாநாடு நடக்கும்பொழுது முதல்ல எடுத்த வார்த்தையை வந்து அணில்கள்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாரு. மாநாடு எப்படி இருந்தது? சீமான் சொன்ன அந்த மொத வார்த்தை எப்படி இருந்தது? விஜய் எதிர்க்க தீவிரம் காட்டுறாரா சீமான்?
விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய லாபம். அவ அணிலன்னு அடிக்கணும், இன்னும் இறங்கி அடிக்கணும்.
ம்.
அது நாம் தமிழர் எல்லாருமே விஜய் அடிக்கணும். ஏன்னா கமலஹாசன் சீமான் கம்பேரிசன் தான் சீமானை தூக்கி விட்டுது.
ஓகே.
கமலஹாசன் எதுக்கு அரசியலுக்கு வராரு, சீமான் எதுக்கு அரசியல் வராருன்னு மக்கள் முடிவு பண்ணும்போது தான் சீமானுக்கு ஒரு வளர்ச்சி கிடைச்சிது.
ம்.
அதே மாதிரி விஜய் எதுக்கு அரசியல் வாராரு, சீமான் எதுக்கு அரசியல் வாராரு, சீமானுக்கு அரசியல் பாதை என்ன, விஜய்க்கு அரசியல் பாதை என்ன. விஜய் ஒரு சந்தர்ப்பவாத சிவாஜி, சம்பத்து, சரத்குமார் மாறிப்பட்ட ஒரு பச்சோந்தித்தனமான அரசியல் பாதையில் சிவாஜி இவர் விஜய் வாராரு.
ம்.
திமுகன்னாரு. இது அவருக்கு சொந்தமாக ஒரு படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னு அனில் மாதிரி அண்ணா திமுகன்னாரு.
ஓகே.
அடுத்தால தலைவா படத்துக்கு பிரச்சனைன்னு வந்து மோடியை போய் பார்த்தாரு.
ம்.
ராஜ்யசபாவுக்காக ராகுல் காந்தி போய் பார்த்தாரு, ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது. அப்போ இவர் சிவாஜி மாதிரி ஒரு சந்தர்ப்பவாதி, சரத்குமார் மாதிரி திமுக அண்ணா திமுகன்னு ஷட்டில் அடித்தவர், சம்பத் மாதிரி திராவிடம் தமிழ் தேசியம் தேசியம்னு பல கொள்கைகளை பூசிக்கிட்ட ஒரு நிறமாறும் தன்மை கொண்டவர் விஜய்ங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வரும்.
ம். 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 ம்.
இந்த இடத்துல seeman தமிழ் தேசியத்துக்காக ஜெயிலுக்கு போனவர், தொடர்ந்து தமிழ் தேசியம் தனிச்சுன்னு அஞ்சாவது முறை நிற்கிறாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடு உயர்த்தி கேட்கிறாரு.
ஓகே.
தமிழிலிருந்து வந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுன்னு சொல்றாரு. இப்படி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட விஷயங்களை நாம் தமிழர் தம்பிகள் மக்கள்கிட்ட அடுக்கிட்டாலே seeman நமக்கானவன், நம்ம நம்ம உணர்வுக்கானவங்கிற எண்ண ஓட்டத்தில் சீமானுக்கு அவங்க வாக்களிப்பாங்க. விஜய் யாருக்குமானவனும் இல்லை, தனக்கு ஒரு சினிமா பாப்புலாரிட்டி இருக்கு, அதை வியாபாரமாக்கிறதுக்கு வந்து அரசியல் வியாபாரி பச்சோந்திங்கிறத புரிஞ்சுக்கிடுவாங்க. என்னதான் எத்தனை பேர் ஊடகத்தில் வந்து கூத்து கட்டி அடித்து என்ன பண்ணாலும் சாதாரண ஓட்டர்ஸுக்கு தெரியும். அப்போ இந்த கம்பேரிசன் சீமான பெரிய அளவுக்கு தூ தூக்கும். இந்த நாம் தமிழர் சாதாரண கேடர்ல இருந்து நிர்வாகிகள்ல இருந்து வேட்பாளர்கள்ல இருந்து சீமான்ல இருந்து அத்தனை பேரும் விஜய் seeman கம்பேரிசனை கொண்டு போறது தான் சீமானுக்கு மக்கள் மத்தியில் பெரிய பூஸ்டர் கொடுக்கும். அது சரியான வியூகமாக நான் பார்க்குறேன்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. seeman வந்து விஜய் எதிர்க்கும் பொழுது உங்களுக்கு தவெக எதிரியா திமுக எதிரியா என்ற கேள்வி பத்திரிகையாளர்கள் பலர் சொல்றாங்க சார்.
அதான் சொல்றாரு, பெரியார் ஒன்றை படிக்க வச்சான்னு சொன்னால் உதயசூரியனுக்கு போடு, காமராஜ் ஒன்றை படிக்க வச்சான்னா எனக்கு போடுன்னு தெளிவாக அதை சொல்லத்தானே செய்கிறாரு.
ம்.
ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்லி திமுகவும் அண்ணா திமுகவுக்கும் நான் தான் மாற்றுங்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்போன்னு சொல்லி அதையும் seeman தானே சொல்றாரு.
ம்.
ஸோ திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைங்கிறதும் seeman தானே சொல்றாரு.
ம்.
தம்பி நீ ஏன் பாஜக பாஜகவை எதுக்குற, அது சரிதான். ஆனால் காங்கிரஸ் தானே எல்லா இதுக்கும் காரணம், காங்கிரஸ் ஏன் எதுக்கல்ல? வாரிசு அரசியல்னா காங்கிரஸ் தானே எதுக்கணும், அதை ஏன் நீ காங்கிரஸை எதுக்கல்ல?
ம்.
ஊழல்னா அதிமுக தானே ஊழல்னு சொல்லணும், அதை ஏன் நீ ஊழல்னு சொல்லலை? கொடநாடு கொலையாளிகளை ஏன் கண்டுபிடிக்கலன்னு ஏன் கேட்கலன்னு சொல்லும்போது seeman தெளிவா திமுக அதிமுக காங்கிரஸ் பாஜக நாலு வரையும் எதுக்குறாரு. விஜய் சந்தர்ப்பவாதமா காங்கிரஸ் தன் தலைமையில கூட்டணி வராதா அல்லது எடப்பாடி தலைமையில் நம்ம கூட்டணி பெற முடியாதான்னு செலக்டிவா எதுக்குறாருங்கிறத விஜயை மையமா வச்சு தானே seeman துணிச்சலான தலைவர் நாலு பேரையும் எதுக்குறாரு. விஜய் சந்தர்ப்பவாரி, அரசியல் வியாபாரி, பச்சை வந்து என்ன லாபத்துக்கு எப்படி கூட்டணி வச்சு போலான்னு பாக்குறாருங்கிறத மக்கள் மத்தியில கொண்டு போக முடியும். ஸோ விஜய seeman எதுக்குறது மூலமா தான் நாலு பேரையும் seeman தெளிவா எதுக்குறாரு. விஜய் சந்தர்ப்பவாதியா அரசியல் வியாபாரியா பச்சைவந்தியா இருக்காருங்கிறத மக்கள் மத்தியில கொண்டு போக முடியும். ஸோ விஜய் சீமானை எதுக்குறது கூர்ந்து ஆய்ந்து பார்த்தால் முழுக்க முழுக்க சரி. மேலிழந்த வாரியா seeman விமர்சனம் பண்றதுக்கு பார்த்தா அது விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க.
ஓகே.
இது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை நிலைமை நாலு வரையும் seeman எதுக்குறாரு. அதுக்கான துணிச்சலும் மன உறுதியும் மக்கள் ஆதரவும் தனக்கு கிடைக்கும்னு seeman நிற்கிறாரு. விஜய் எடப்பாடி கூட கூட்டணி போலாமான்னு இன்னும் ஆசை வச்சிருக்கிறாரு.
ம்.
விஜய் காங்கிரஸ் தன் கூட வருமான்னு ஆசைப்படுறாரு. அப்போ வாரிசு அரசியல்ல விஜய் செலக்டிவா வன்மத்துல உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் எதுக்குறாரு, ராகுல் காந்தி எதுக்கல்ல.
ம்.
ஊழல்ல திமுக ஊழல் மட்டும்தான் எதுக்குறாரு, அண்ணா திமுக ஊழல் எதுக்கல்ல.
ஓகே.
seeman இலவசத்தை எதுக்குறாரு, திமுக இலவசம் அண்ணா திமுக இலவசம்னு அடிக்கிறாரு. விஜய் இலவசத்தை எதுக்காத காரணமே இலவசத்துக்கு ஆதரவுள்ள அதிமுக ஒரு கூட்டணி வாய்ப்பு எதிர்காலத்தில் கிடைக்காதாங்கிற ஏக்கம் விஜய்க்கு இருக்குது. இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு விஜய் seeman கம்பாரிசன் முழுக்க முழுக்க தேவை.
ம்.
seeman அதை சுருவடா புரிஞ்சுக்கிட்டு தான் அதை பண்றார்.
ஓகே சார், நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.